இந்தியாவில் பயணிகளின் பயண தேவையை பூர்த்தி செய்வதில் ரயில்களுக்கு பெரும் பங்கு உண்டு. சொந்தமாக கார் வைத்திருப்பவர்கள் கூட தொலைதூரங்களுக்கு செல்வது என்றால் ரயிலில் செல்லதான் விரும்புவார்கள். ரயிலில் டிக்கெட் இல்லை என்றால் மட்டுமே கார்களிலோ பேருந்துகளிலோ பயணிப்பதை பற்றி நினைப்பார்கள். குறைவான கட்டணம், பாதுகாப்பான மற்றும் சொகுசான பயணம் என்பதால் பயணிகள் பலரும் ரயில்களிலேயே அதிகம் விரும்புவார்கள். ஆனால் சில சமயங்களில் ரயில்களில் டிக்கெட் கிடைப்பது பெரும் சவாலான ஒன்றாகவே உள்ளது. அதிலும் சென்னையிலிருந்து கோவை, திருச்சி, மதுரை, நெல்லை போன்ற நகரங்களுக்கு செல்ல ரயிலில் டிக்கெட் கிடைப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். வார விடுமுறை, பண்டிகை நாட்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. 4 மாதங்களுக்கு முன்பே புக் செய்யும் வசதி இருப்பதால் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆனவுடன் புக் செய்து விடுகிறார்கள். இந்த நிலையில்தான் பேருந்துகளில் இருப்பது போல காலியாக இருக்கும் படுக்கை சீட்டுகளை நாமே தேர்வு செய்து கொள்ளும் ஆப்ஷன்களை ரயில்வே கொண்டு வந்தால் என்ன என ரயில் பயணிகள் பலரும் முணுமுணுப்பதை பார்க்க முடியும். ஆனால் அப்படியான ஒரு வசதியை தான் ரயில்வே விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளது. அதன்படி ரயில்களில் எந்தெந்த படுக்கைகள் காலியாக உள்ளது என்பதை டிக்கெட் புக் செய்யும் போதே பார்த்து கொள்ளலாம். பிறகு நமக்கு லோயர் பெர்த் வேண்டுமா அல்லது அப்பர் பெர்த் வேண்டுமா என செலக்ட் செய்து புக் பண்ணிவிட முடியும். அதாவது செயலி வாயிலாக புக் செய்யும் போதே காலியாக உள்ள படுக்கைகள் நமக்கு திரையில் காட்டப்படும். நமக்கு தேவையான ஸ்லீப்பர் சீட்டுகளை அதை பார்த்து புக் செய்து கொள்ளலாம். இந்த வசதியை அமலுக்கு கொண்டு வருவதற்கு தேவையான டெக்னிக்கல் விஷயங்களை ரயில்வே துறை தற்போது மேற்கொண்டு வருகிறது. ரயில்வே டிக்கெட் புக்கிங் முதல் ரயில் எங்கு வருகிறது என்ற விவரங்கள் என ரயில்வே சம்பந்தப்பட்ட அனைத்தையுமே ஒரே பிளாட்ஃபார்மில் கொண்டு வர ரயில்வே நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதற்காக சூப்பரான ஒரு ஆப் என்ற ஒரு செயலியை விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த செயலியில் மேற்கூறிய வசதிகள் எல்லாமே வந்துவிடக்கூடும் என்று ரயில்வே அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த தகவலால் தற்போது ரயிலில் அடிக்கடி பயணம் செய்வோர் மகிழ்ச்சியிலும் உள்ளனர்.